அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடல் 10. பாடல் தலைப்பு: மரணத்தை நினைத்து கவலை வேண்டாம். பாடல்: ஆண்டாண்டுதோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ, மாநிலத்தீர் வேண்டா நமக்கும் அது வழியே நாம் போமளவும் எமக்கென் என்று இட்டு உண்டு இரும். இப்பாடலின் விளக்கம்: உலக மக்களே, ஆண்டாண்டு காலம் புரண்டு புரண்டு அழுதாலும் மரணத்தை தழுவியவர்கள் உயிர் பெற்று மீண்டும் வரமாட்டார்கள். ஆகவே அதற்காக அழ வேண்டாம். நமக்கும் ஒரு நாள் மரணம் வரும். அம்மரணத்தை நாம் அடையும் வரை ஏழை எளிய மக்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்து மகிழ்வோம். பிறருக்கு உதவி செய்து நீங்களும் உண்டு கவலை இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள் என்று ஔவையார் இப்பாடலின் மூலமாக மக்களுக்கு கூறுகிறார். பாடல் 11, உடம்போடு வாழ்வது. பாடல்: ஒரு நாள் உணவை ஒழியென்றால் ஒழியாய், இரு நாளுக்கு ஏலென்றால் ஏலாய், ஒரு நாளும் என்னோ அறியாய் இடும்பைக்கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. பாடல் விளக்கம்: அதிகமான துன்பத்தை கொடுக்கின்ற என் வயிறே, உண்ண உணவு இல்லாத போது ஒரு நாள் மட்டும் உணவை விட்டுவிடு அப்படின்னு கேட்டுக்கிட்டாலும் நீ விடமாட்டேன்ற. உணவு அதிகமாக கிடைக்கும்போது 2 நாளைக்கு சேமித்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னாலும் அதையும் நீ செய்ய மாட்டேன்ற. வயிறே, ஒரு நாளாவது என்னுடைய துன்பத்தை நீ உணர்கின்றாயா? அதனால் உன்னோடு ஒன்றாக கூடி வாழ்வது என்பது எனக்கு மிகவும் சிரமமாக இருக்கிறது என்று கூறுகிறார். எவ்வளவு அழகான செய்யுள் விளக்கம். நன்றி. இரா கலையரசி, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.